இந்த இனிய இஃப்தார் நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கும் கழகத்தினுடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் திரு இ. மதுசூதனன் அவர்களை, எங்களின் அன்பான அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கின்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய ஒப்பற்ற தலைவர் மரியாதைக்குரிய அருமை ஐயா திரு ஜி.கே. வாசன் அவர்களை, மூவேந்தர் முன்னணி கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்களை, சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவைத் தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் மேலை நாசர் அவர்களை, தமிழ் மாநில கட்சியினுடைய நிறுவன தலைவர் சிறந்த வழக்கறிஞர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் திரு பால் கனகராஜ் அவர்களை, கிராத் ஓதுவதற்கும் சிறப்பு துஆ செய்வது ஓதுவதற்கும் வருகை தந்திருக்கின்ற ஹபீஸ் சையது பஷீர் அகமது அவர்களை, மௌலானா முஃபக்கிரே இஸ்லாம் அல்ஹாஜ் சையது எஜாஸ் அகமது ஹுசைனி அவர்களை, வரவேற்புரையாற்றியிருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அன்பிற்கினிய அருமை அண்ணன் திரு SPM Syed Khan அவர்களை, நிறைவுரையாக நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் திரு எஸ். ஷேக் ஐயூப் அவர்களை, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் திருமதி ஃபதர் சையத் அவர்களை, சமுதாய நல்லிணக்கத்தை வலுப்படுத்தவும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பெருமை சேர்க்கவும் வருகை தந்திருக்கின்ற இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, தலைமை கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, நாடாளுமன்ற சட்டமன்ற மாண்புமிகு உறுப்பினர்களை, முன்னாள் அமைச்சர் பெருமக்களை, முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை, கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, பல்வேறு சார்பு அணிகளை சார்ந்த நிர்வாகிகளை,
எங்கேயும் மூவ் பண்ண முடியாது சார். இங்கே 50 பேர் மேலே நிற்கிறாங்க.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் உண்மையான விசுவாச தொண்டர்களை, தோழமை கட்சியினுடைய நிர்வாகிகளை, பெரியோர்களை, தாய்மார்களை, சகோதர சகோதரிகளை, அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த நல் வணக்கம்.
இங்கே வந்து எப்படி ஒரு 50 பேருக்கு மேலே நிற்கிறாங்க. கட்சிக்காரங்க நிற்கிறாங்க. ஏன்னா கேமரா வச்சு
நெஞ்சம் நிறைந்த அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதே தான் நினைக்கிறேன்.
இஸ்லாமிய பெருமக்களை இதயத்தில் வைத்து நேசித்தவர் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
நம்மையெல்லாம் வாழ வைத்து நாட்டிற்கு நல்வழிகாட்டிய மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம்மை விட்டு பிரிந்த பிறகு நடைபெறுகின்ற இஃப்தார் நிகழ்ச்சி இது. அம்மா அவர்களை என்றுமே மறக்காத விசுவாச தொண்டர்களால் நடத்தப்படுகின்ற இஃப்தார் நிகழ்ச்சி இது. மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆன்மாவின் நல்லாசியோடு நடத்தப்படுகின்ற இஃப்தார் நிகழ்ச்சி இது. இந்திய திருநாட்டில் 18 ஆண்டுகள் தொடர்ந்து தன் சொந்த செலவிலே இஸ்லாமிய பெருமக்களுக்கு இஃப்தார் விருந்தளித்த ஒரே தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் மட்டும்தான். அவருடைய கொள்கைகளை, லட்சியங்களை, அவர் இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஆற்றிக்கொண்டிருந்த அரும்பணிகளை தொடர்ந்து நிறைவேற்ற வேண்டிய கடமை உணர்வோடு நாம் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். உதட்டிலே மற்றும் மாண்புமிகு அம்மா அவர்களின் பெயரை உச்சரிக்காமல் அம்மா அவர்களை உள்ளத்திலே வைத்து பூஜித்து கொண்டிருப்பவர்களும் நாம் தான். அந்த புனித தலைவின் வழியிலே புனிதமான ரமலான் மாதத்தையும் நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். புண்ணியங்கள் பூத்து குலுங்கும் மாதம் ரமலான் மாதம். ஏழை எளியோர் மீது இரக்கம் காட்ட வேண்டிய மாதம் ரமலான் மாதம். தர்மங்கள் செழிக்கும் மாதம் ரமலான் மாதம். இஸ்லாமிய பெருமக்களுடைய கடமைகள் 5. விசுவாச பிரகடனம் என்னும் கலிமா, 5 வேளை தொழுகை, தர்ம சிந்தனையோடு ஏழைகளுக்கு வழங்கப்படும் ஜகாத், புனித மெக்கா நகருக்கு செல்லும் ஹஜ் பயணம், இந்த நான்கோடு ரமலான் மாதத்தில் கடைபிடிக்கப்பட வேண்டிய நோன்பு. இதுதான் இஸ்லாத்தின் 5 கடமைகள். இன்றைய உலகில் அரிதாகிவிட்ட ஒன்று மனிதநேயம். அந்த மனிதநேயத்தை மீட்டெடுக்கவும் தீய சிந்தனைகளால் பள்ளமாகி போன மனித உள்ளங்களை தூய்மைப்படுத்தி நல்வழி காட்டுவதுதான் நோன்பின் மகத்துவம். வசதி படைத்தவர்கள் ஏழை எளியோர்களின் பசி கொடுமையை உணர்ந்து அகந்தை ஆணவத்தை ஒடுக்கி சிறந்த மனிதனாக உயர வேண்டும் என்ற உன்னத நோக்கிற்காக இஸ்லாமிய பெருமக்கள் 30 நாட்கள் நோன்பிருக்கிறார்கள். உலக மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக சத்தியத்தையும் சத்தியம் இல்லாதவற்றையும் பிரித்து அடையாளம் காட்டுவதற்காக பூமிக்கு அருளப்பட்டதுதான் திருமறையாம் திருக்குரான். இஸ்லாமியர்கள் தங்கள் உயிராக நேசிக்கக்கூடிய புனிதமிக்க திருக்குரான் இந்த பூமிக்கு அர்ப்பணிக்கப்பட்டதே இந்த ரமலான் மாதத்தில்தான். ரமலான் மாதத்தை பொறுமையின் மாதம் என்று சொல்வார்கள். ஒருவன் பொறுமையுடன் நடந்து கொண்டால் அவனுக்கு சொர்க்கமே பரிசாக கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் ஒருமுறை நபிகள் நாயகம் அவர்களின் வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி ஒரு நிகழ்ச்சியிலே பேசினார்கள். அந்த சம்பவத்தை நான் இங்கே நினைவூட்ட விரும்புகிறேன்.
நபிகள் நாயகம் தனது சகாக்களுடன் தினமும் ஒரு தெருவழியாக நடந்து போவார்கள். நபிகள் நாயகத்திற்கு கிடைத்த புகழை சகித்து கொள்ள முடியாத ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் அந்த தெருவில் போகும் பொழுது தன் வீட்டு மாடியிலே இருந்து நபிகள் மீது குப்பைகளை கொட்டுவார். நபிகள் நாயகம் அந்த பெண்ணை நிமிர்ந்து பார்த்துவிட்டு கோவப்படாமல் ஆத்திரப்படாமல் அமைதியாக நடந்து போவார். நபிகளோடு இருப்பவர்களுக்கோ பயங்கரமான கோபம். அந்த பெண், உங்கள் மீது குப்பையை கொட்டுகிறார், நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள் என்று கொதித்தார்கள். நபிகளிடமிருந்து புன்னகைதான் பதிலாக வந்தது. தினமும் இதை போலவே நபிகள் நாயகம் நடந்து போகும் பொழுது மாடியில் இருந்து அந்த பெண் நபிகள் மீது குப்பைகளை கொட்டுவார். நபிகள் அவர்களும் கோபப்படாமல் போவார்கள். நபிகளுடன் இருப்பவர்களின் ஆத்திரமோ அதிகமாகிக் கொண்டே இருந்தது. ஒரு நாள் நபிகள் நாயகம் அந்த தெருவழியில் போகும் பொழுது அந்த பெண் நபிகள் மீது குப்பையை கொட்டவில்லை. நபிகள் நாயகத்திற்கு ஆச்சரியம். நிமிர்ந்து மேலே பார்த்தார். மாடியிலே வழக்கமாக நிற்கும் இடத்திலே அந்த பெண் இல்லை. அந்த பெண்மணிக்கு என்னவாயிற்று என்று தெரியவில்லை. வாருங்கள், மேலே போய் பார்ப்போம் என்று மாடியில் இருக்கும் அந்த பெண்ணின் வீட்டிற்கு நபிகள் சென்றார்கள். சகாக்களுடன் உடன் சென்றார்கள். குப்பை கொட்டி அந்த பெண் உடல்நலம் பாதிக்கப்பட்டு கட்டிலில் படுத்திருந்தார். தினமும் என் மீது குப்பை கொட்டும் நீங்கள் இன்று கொட்டவில்லை, அதனால் தான் உங்களுக்கு என்ன ஆயிற்று என்று பார்த்துவிட்டு போகலாம் என்று வந்தேன் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். மருந்து சாப்பிட்டீர்களா? மருத்துவரை பார்த்தீர்களா? நான் வேண்டுமானால் மருத்துவரை அழைத்து வரவா என்று பரிவுடன் கேட்க அந்த பெண் உடனே எழுந்து கண் கலங்கியவாறு, ஐயா, நான் தினமும் உங்கள் மீது குப்பை கொட்டி அவமானப்படுத்தினேன். ஆனால் நீங்களோ அன்பான வார்த்தைகளால் என் மனதில் இருந்த தீய எண்ணங்களை எல்லாம் மாற்றி என்னை நல்லவளாக்கி விட்டீர்கள் என்று அந்த பெண் கண்ணீர் மல்க சொன்னார். உங்கள் பெருமை தெரியாமல் கீழ்த்தரமாக நடந்து கொண்டு விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று நபிகள் நாயகத்தின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கதறி அழுதார். இந்த சம்பவம் உணர்த்துவது என்னவென்றால், அராஜக வழியிலே செல்வர்களை விட அமைதியான வழியிலே செல்வர்களுக்குத்தான் இறுதியான வெற்றி கிடைக்கும், உறுதியான வெற்றி கிடைக்கும். புழுதிவாரி தூற்றுவர்களை விட பொறுமை வழியில் செல்வர்களுக்குத்தான் உண்மையான வெற்றி கிடைக்கும் என்பதுதான். நான் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை வரலாறு பற்றித்தான் சொன்னேன். தமிழ்நாட்டு அரசியலை பற்றி நான் பேச யாராவது நினைத்து கொண்டால் அதற்கு நான் பொறுப்பாக மாட்டேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் நம்மையெல்லாம் அடையாளம் காட்டினார்கள். 4 பேருக்கு தெரிந்த நம்மை நாட்டுக்கே தெரிய வைத்தார்கள். ஊருக்கு மட்டும் தெரிந்த நம்மை இந்த உலகத்திற்கே தெரிய வைத்தார்கள். வாய்மையை, நேர்மையை, பொறுமையை, கண்ணியத்தை பொறுமையை, கண்ணியத்தை கடைபிடிக்க வேண்டுமென நமக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் கற்றுக் கொடுத்தார்கள். நம்மை சுற்றி எது நடந்தாலும் நமது இலக்கு வெற்றியை நோக்கி இருக்க வேண்டும், அது தர்மத்தின் பாதையிலே இருக்க வேண்டும் என்பதையும் மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் கற்றுக் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். வேறு சிலர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், அவர்களிடம் பணம்தான் இருக்கிறது, அவர்களுக்குத்தான் பலமும் அதிகாரமும் இருக்கிறது, அதனால் வெற்றி அவர்களுக்குத்தான் கிடைக்கும் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களிடம் அன்பு இருக்கிறது, பாசம் இருக்கிறது, நேர்மை இருக்கிறது, நியாயம் இருக்கிறது, சத்தியம் இருக்கிறது, தர்மம் இருக்கிறது. தர்மத்தின் வழி நடக்கின்ற லட்சோப லட்ச விசுவாச தொண்டர்கள் இருக்கிறார்கள். அதனால்தான் தமிழக மக்களும் நம்மோடு இருக்கிறார்கள். விசுவாசமிக்க தொண்டர்களின் துணையோடு, தமிழக மக்களின் ஆதரவோடு, அம்மா அவர்களின் ஆசியோடு தர்மத்தின் வழியிலே செல்கின்ற நம்மை தேடித்தான் வெற்றி வரும். வெற்றி கணிக்கையை நாம் தான் பறிப்போம் என்பதை நான் இங்கே உறுதியாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தர்மம் தவறாமல் நடக்க வேண்டுமென்று நமக்கு கற்றுக் கொடுத்துவிட்டு சென்ற அம்மா அவர்கள்தான் இஸ்லாமிய பெருமக்களுக்கு பல நலத்திட்டங்களை கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். உலமாக்களுக்கு ஊதிய உயர்வு, உலமாக்களுக்கு விலையில்லாத சைக்கிள், ஹஜ் கமிட்டிக்கு நிதி உதவி, புனித ஹஜ் பயணத்திற்கு மானியம், கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டியது, புனிதமான ரமலான் மாதத்தில் நோன்பிருக்கும் இஸ்லாமிய பெருமக்களுக்கு நோன்பு கஞ்சி காய்ச்சுவதற்கு 4500 மெட்ரிக் டன் அரிசி வழங்கியவர் மாண்புமிகு அம்மா அவர்கள்தான். இது இஸ்லாமிய நாடுகளில் கூட இல்லாத திட்டம். இஸ்லாமிய நாடுகள் கூட மனந்திறந்து பாராட்டுகின்ற திட்டம். நோன்பு திறக்கின்ற நேரம் கருதி மாண்புமிகு அம்மா அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு செய்த நன்மைகள் முழுமையும் சொல்ல இயலவில்லை. ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்கள் வகுத்து தந்த பாதையிலே மாண்புமிகு அம்மா அவர்கள் கடைபிடித்த மத நல்லிணக்கத்தை, சிறுபான்மையினர் மீது மாண்புமிகு அம்மா அவர்கள் காட்டிய அக்கறையை, இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது மாண்புமிகு அம்மா அவர்கள் காட்டிய அன்பை, பாசத்தை கொஞ்சம் கூட குறையாமல் மாண்புமிகு அம்மா அவர்கள் வழியில் செயல்படுகின்ற நாங்கள் காட்டுவோம். இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு, சிறுபான்மை சமுதாய மக்களுக்கு நாங்கள் என்றும் பாதுகாப்பாக இருப்போம், பக்கபலமாக இருப்போம் என்று இந்த இனிய இஃப்தார் நாளில் உறுதியை கூறிக்கொண்டு இஸ்லாமிய பெருமக்களுக்கு எனது நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 30 நாட்கள் நோன்பு முடிந்து வர இருக்கின்ற ஈகை திருநாளாம் ரம்ஜான் பண்டிகை உங்களுக்கு சீரும் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல அல்லாவிடம் துவா செய்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பு வணக்கம்.